இந்திய நாட்டின் பொது பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்படும் நிலையில் பட்ஜெட் உரையை அதிக நேரம் வாசித்தவர் முதல் பெண் நிதியமைச்சர் உள்ளிட்ட பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம் வரும் செய்தி தொகுப்பில். நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது பல பல அரிய தகவல்கள் மக்களை வியப்பில் மூழ்கடிக்கும். அதன்படி கடந்த ஆண்டு பட்ஜெட் தாக்கலின் போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 1 மணி நேரம் 22 நிமிடங்கள் வாசித்திருந்தார். இதில் வேதனை என்னவென்றால், தமிழ்நாட்டை சேர்ந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கலின் போது தமிழ் என்றோ தமிழ்நாடு என்றோ உச்சரிக்கவே இல்லை என்பது சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இந்திய பட்ஜெட் வரலாற்றில் அதிக முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் என்றால் மொரார்ஜி தேசாய். இதுவரை 10 முறை நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்னவென்றால் 1964 மற்றும் 1968 ஆகிய லீப் வருடங்களில் பிப்ரவரி 29ஆம் தேதியன்றுதான் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். பிப்ரவரி 29ஆம் தேதி என்பது மொரார்ஜி தேசாயின் பிறந்த நாளும் கூட. மொரார்ஜி தேசாய்க்கு அடுத்தபடியாக ப. சிதம்பரம் 9 முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். தேவகவுடா ஆட்சியில் 2 முறையும் மன்மோகன் சிங் ஆட்சியில் 7 முறையும் சிதம்பரம் பட்ஜெட் தாக்கல் செய்தார். இதையடுத்து YP Chavan, CD Deshmukh, Pranab Mukherjee மற்றும் யஷ்வந்த் சின்ஹா ஆகியோர் 7 முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தனர். இவர்களின் வரிசையில் தற்போதைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 8வது முறையாக தாக்கல் செய்கிறார். இந்தியாவில் பட்ஜெட்டை தாக்கல் செய்த முதல் பெண் என்ற பெருமையை பெற்றவர் இந்திரா காந்தி. 1970ஆம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் பதவி விலகிய பிறகு நிதியமைச்சர் துறையை கவனித்த இந்திரா காந்தி பட்ஜெட் உரையை வாசித்து வரலாற்றில் இடம் பெற்றார். இவருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெண் என்ற பெருமையை நிர்மலா சீதாராமன் பெற்றிருக்கிறார். அதே நேரம் பாஜக ஆட்சி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தொடரும் என்பதால் 10வது முறையை தாண்டி நிர்மலா சீதாராமன் வாசித்து விட்டால் மொரார்ஜி தேசாயின் சாதனை முறியடிக்கப்படும்.